ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நைன்த் எக்கனாமிக்ஸில் ரெண்டாவது லெசன் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு. இந்த பாடத்தை தான் நான் வந்து இன்றைக்கி படிக்க போகிறேன். இதில் என்னென்னா அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமானதெல்லாம் அதிகம் இல்லை, சும்மா ஏதோ ஒரு சிலது மட்டும்தான் இருக்கும். அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், சரிங்களா? இப்போ பாடத்துக்குள்ளே போவோம். அதாவது இன்றைக்கி வந்து நான் பார்க்க போகிறது என்னென்னா நைன்த்து எக்கனாமிக்ஸில் ரெண்டாவது லெசன், அதாவது இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு. இந்த பாடத்தை தான் நான் வந்து இன்றைக்கி படிக்க போகிறேன். இதில் என்னென்னா அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமானதெல்லாம் அதிகம் இல்லை, சும்மா ஏதோ ஒரு சிலது மட்டும்தான் இருக்கும். அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், சரிங்களா? இப்போ பாடத்துக்குள்ளே போவோம். அதாவது என்னென்னா இந்த பாடத்தில் வந்து எதை எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்றது கற்றல் நோக்கங்களை கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா இந்தியாவில் வேலைவாய்ப்பு கட்டமைப்பு எந்த மாதிரி இருக்குது, ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னால் என்ன, பொதுத்துறை மற்றும் தனியார் துறைக்கு இடையே உள்ள வேறுபாடு என்ன, மாறிவரும் சூழலில் வேலைவாய்ப்பு முறையெல்லாம் எப்படி இருக்குது, கலாய்வு முறை மூலிமா வேலைவாய்ப்பு முறையை வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அறிமுகம். அறிமுகம் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு மனிதனுக்கு அன்றாட தேவைகளில் முக்கியமானது எதுனா உணவு, உடை, இருப்பிடம். அந்த பட்டியலில் புதுசாக இன்னொன்று என்னென்னா சேர்க்க வேண்டிய முக்கியத்துவம் வந்து வந்துச்சு. அது என்னென்னா வேலைவாய்ப்பு. ஏன்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் பொருளீட்டி வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு வேலைன்றது ரொம்ப அவசியம், சரிங்களா? அப்படி வந்து வேலையில் இருப்போரும் அவங்க கூட வேலை செய்ய திறன் பெற்றவங்களையும் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா உழைப்பாளர்கள் குழுவில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க உழைப்பாளர் குழுவில் இருக்கிறவங்களை எப்படி வந்து நம்ம கணக்கில் கொள்வது அப்படின்னா பதினஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசில் இருக்கிறவங்கள தான் நம்ம உழைப்பாளர் குழுவில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். ஏன்னா பதினைந்து வயசுக்கு கீழே இருந்தாலும் சரி, அறுபது வயசுக்கு மேலே இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்க வந்து உடல் ரீதியாக வேலை செய்ய வந்து தகுதியற்றவர்கள். அவங்களால அவங்க அதனால் அவங்க வந்து விலக்கு வைக்கப்படுவாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா மக்கள் தொகையில் பெரும்பகுதி குழந்தைகளும் வயது முதிர்ந்தவர்களும் இருந்தால் உழைப்பாளர் குழுவின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். அதனால் நாட்டு முன்னேற்றமும் மெதுவாக தான் நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்னென்னா இந்தியாவில் வேலைவாய்ப்பு அமைப்பு. இந்தியாவில் வேலைவாய்ப்பு அமைப்பு எப்படி இருக்குதுன்னா பல பரிணாமங்களை கொண்டது, சரிங்களா? அது எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதுமே வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு சில ஏதோ ஒன்று ரெண்டு மாதத்துல மட்டும்தான் வேலை கிடைக்கும். அதனால தான் இந்தியாவோட வேலைவாய்ப்பு முறையை வந்து பல பரிணாமம் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நான் பொருளியல் வருவாய் ஈட்டும் துறைகளை வந்து மூ பொருளியலில் வருவாய் ஈட்டும் துறைகளை மூணாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னா முதன்மை துறை. முதன்மை துறைன்னா என்னென்னா அடிப்படை உற்பத்தி. அந்த அடிப்படை உற்பத்தியில் என்னென்ன தொழிலெலாம் பண்ணுவாங்கன்னா விவசாயம், காடுகள், சுரங்கம், மீன்வளர்ப்பு. அதாவது மனிதர்கள் மட்டும் இறங்கி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையெல்லாம் மனிதர்கள் மட்டும் யூஸ் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். அது வந்து முதன்மை துறை. இரண்டாம் துறைன்னா என்னென்னா தொழில்துறை. அதாவது இந்த முதன்மை துறையில், அதாவது விவசாயமாக இப்போ வந்து ஒரு பருத்தி உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அதை வந்து நேரடியாக அப்படியே கொண்டு போய் விற்றுற முடியாது. அதை வந்து உற்பத்தி பொருட்கள், அதாவது தொழிற்சாலையில் கொடுத்து அது நூல் நூலாக்கி ஒரு ட்ரெஸ்ஸு மாதிரி செஞ்சு அதை அதுக்கப்புறம் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் வந்து நம்ம வந்து கொண்டு போய் ஒரு கடையில் வந்து சேல் பண்ண முடியும். அதுதான் இரண்டாம் துறை. அதாவது தொழிற்சாலைகள் சார்ந்த துறைகள் வேலையை வந்து இரண்டாம் துறையில் வந்து வந்து சேரும். அதுக்கடுத்து மூன்றாவது துறை என்னென்னா சார்பு துறை அல்லது சேவைத்துறை. அதாவது என்னென்னா முதன்மை துறை மற்றும் இரண்டாம் துறையில் உற்பத்தி செஞ்ச பொருட்கள் இருக்குல்ல, அது வந்து நம்ம வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து சேல் பண்ணுறதுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு தான் மூன்றாம் துறையில் இருக்காங்க. அதுதான் சேவைத்துறை. சரிங்களா? இதுதான். அதாவது பொருளியல் வருவாய் ஈட்டும் துறைகள் வந்து மூணாக பிரிக்கிறாங்க. அது என்ன? முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை. முதன்மை துறை என்னென்னா விவசாயத்துறை, இரண்டாம் துறை என்னென்னா தொழில்துறை, மூன்றாம் துறை என்னென்னா சார்புத்துறை அல்லது சேவைத்துறை. அதாவது இதில் என்ன சொல் போன்ற வளரும் நாடுகளில் உழைப்பாளர் குழு பெரும்பகுதி முதன்மை துறையிலும் சிறிய குழுக்கள் இரண்டாம் மூன்றாம் நிலை தொழிலிலும் ஈடுபட்டிருப்பதை நம்ம காண முடியும். சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வளர்ந்த நாடுகளில் வந்து விவசாயத்தில் ஈடுபடுறவங்க வந்து கம்மியாகவும் தொழில் மற்றும் சேவைத்துறையில் ஈடுபடுறவர்கள் எண்ணிக்கை வந்து பெரிதாகவும் இருக்கும். அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கடுத்து இந்திய வளர்ச்சி கொள்கையின் ஒரு முக்கியமான கூறாக வேலைவாய்ப்பு எப்போதுமே இடம்பெற்றது. அதாவது இது எப்படி கேட்கணும்னா, இந்திய வளர்ச்சி கொள்கையின் ஒரு முக்கியமான கூறு எதுனா வேலைவாய்ப்பு. அவ்வளோதான். அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி மூணாம் ஆண்டுகளிலிருந்து தொடங்கி கடந்த அதாவது பத்தாண்டுகள்னா அதாவது நாற்பது ஆண்டுகள் வேலைவாய்ப்பு வளர்ச்சியில் சராசரியாக ஆண்டுக்கு ரெண்டு சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்குது வேலைவாய்ப்பு. சரிங்களா? அதுக்கடுத்தது பாக்ஸ் டாபிக், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இடைக்கால வரலாற்று இந்திய வரலாற்று காலத்தில் இந்தியாவின் டெல்லி சுல்தான் ஃபிரோசா துக்ளக் வேலைவாய்ப்பின்மை சிக்கலை தீர்ப்பதற்காக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார். அடுத்தது வேலைவாய்ப்பின் வகைகள். வேலைவாய்ப்பின் வகைகள் தான் என்னென்னா மூணாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள், ஒழுங்கமைக்கப்படாத துறைகள், பொதுமக்கள் துறையும் தனியார் துறையும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள்னால் என்னென்னா ஒன்றும் இல்லை, அதாவது பதிவு கவ அதாவது முறையாக பதிவு செஞ்சுருப்பாங்க, கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பின்பற்றிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது ஊழியர்களுக்குன்னு ஊழியர்களையும் ஊழியர் சங்கங்களையும் வச்சுருப்பாங்க. இந்த துறை தான் ஒழுங்கமைக்கப்பட்ட துறைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து வங்கிகள், ரயில்வே, காப்பீடு, உற்பத்தி தொழிற்சாலைகள், மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் கொண்ட துறைகளை தான் ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள்னு சொல்கிறாங்க. இந்த இது எப்படின்னா, இந்த துறையில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கமைக்கப்படாத துறையில் இருக்கிறவங்களை காட்டிலும் அதிகமான ஊதியம் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நல்ல சம்பளம், அதாவது ஒரு காலையில் குறிப்பிட்ட நேரம், இது இந்த நேரம் தான், இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் தான் அவங்களோட வேலை நேரம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு லீவ் போட்டாலும் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு மருத்துவ காப்பீடு கிடைக்கும். அதுக்கப்புறம் உதவித்தொகை கிடைக்கும். இதுதான் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் இருக்க ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளோட பயன்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இதே ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னால் என்ன இருக்குன்னா, அதாவது இந்த இவங்க வந்து கவர்மெண்டில் வந்து பதிவு செஞ்சுருக்க மாட்டாங்க. அவங்களோட விதிமுறைகளை ஒழுங்குமுறைகள்லாம் முறையாக பின்பற்ற மாட்டாங்க. சரிங்களா? அதுதான் ஒழுங்கமைக்கப்படாத துறைகள். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, வீட்டு உபயோகப் பொருட்கள், சிறு மற்றும் குடிசை தொழில் செய்கிறவங்க வந்து இந்த ஒழுங்கமைக்கப்படாத துறைகளில் வந்து வருவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊதியத்துடன் விடுப்பு கிடையாது, விடுமுறை நாட்கள் கிடையாது, மருத்துவ விடுமுறை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வேலை வை அதாவது இவங்களுக்கு இந்த வேலை நிரந்தரம் அப்படின்ற உத்தரவாதமே கிடையாது. சரிங்களா? அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற ஆதாயங்கள் வந்து சிறப்பு ஆதாயங்கள் எதுவுமே இதில் கிடைக்காது, வேலை நிரந்தரமும் கிடையாது. அவ்வளோதான். அதுக்கடுத்தது பொதுமக்கள் மற்றும் தனியார் துறை. பொதுமக்கள் துறை, தனியார் துறை அப்படின்னா இது எதை அடிப்படையாக கொண்டு செயல்படுதுன்னா, சொத்துக்களின் உரிமையாளரையும் சேவை அளிப்பதற்கு பொறுப்பானவர்களையும் தான் அடிப்படையாக கொண்டு செயல்படுறதுன்னா இந்த பொதுத்துறை மற்றும் தனியார் துறை. சரிங்களா? அது பொதுத்துறை, அது துறைகளை ரெண்டாக பிரிச்சாங்களே, அது அது வந்து பொதுத்துறை, தனியார். பொதுத்துறைன்னா என்னென்னா மத்திய அரசு, மாநில அரசு, தேசியமயமாக்கப்பட்ட துறைகள், தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து பொதுத்துறை வரும். இதே தனியார் துறைன்னா அதையே மூணாக பிரிச்சிருக்காங்க. குழு பதிவற்றது, அது தனியாக ஒரு சிலர் வணிகம் பண்ணலாம், அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வணிகம் பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் அது வந்து பதிவு கவர்மெண்ட்டில் வந்து பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இதே பதிவு பண்ணியிருப்பாங்க கவர்மெண்ட்டில். ஆனால் இருந்தாலும் என்ன, வரையறுக்கப்பட்ட தனியார் நிறுவனம் அல்லது வரையறுக்கப்பட்ட பொது நிறுவனம், அதுக்கடுத்து உரிமம் பெற்றவர்கள், இந்த மாதிரி மூணாக பிரிச்சிருக்காங்க. அவ்வளோதான். இது சும்மா அப்படியே ஒரு டைம் பார்த்துக்கங்க, என்னென்ன இருக்குது, பொதுத்துறைன்னா என்னென்ன இருக்குது, தனியார் துறைன்னா என்னென்ன இருக்குது பார்த்துக்கங்க. அதுக்கு அடுத்தது என்ன, பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு. பொதுத்துறைன்னா என்னென்னா சேவை நோக்கம் கொண்டது, சொத்துக்கள்லாம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாக இருந்து. அதுக்கு அடுத்தது சம்பளம் வந்து கவர்மெண்ட் வந்து வழங்கும். இதே தனியார் துறை, தனியார் துறைன்னா என்னென்னா லாப நோக்கம் கொண்டது தான் தனியார் துறை. அது வந்து சொத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா அதாவது ஓனர் யாரோ அவருக்கு தான் சொத்து, அந்த சொத்துக்கள்லாம் சொந்தமானது. அதுக்கு அடுத்தது ஊதியம் வந்து ஒரு அந்த சொத்து உரிமையாளர்களால் மட்டும்தான் வழங்குவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வேலை வாய்ப்பு அமைப்பு.
அதாவது சமீப ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அமைப்பில் வந்து ஒரு சில மாறுதல்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அது என்னென்னா, சுய வேலைவாய்ப்பு வந்து அதிகரிச்சுக்கிட்டு வருது. அதுக்கப்புறமேட்டு ஒரு சில நிறுவனங்கள் வந்து நிரந்தர ஊழியர்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறுகிய கால ஒப்பந்தத்தின் மூலியமாகவும் பண்ணித்தராங்க. அதுக்கப்புறமேட்டு ப பகுதி நேர வேலைவாய்ப்பில் எப்பவும் ஒரு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால மக்களின் வாழ்க்கை முறை வந்து மாறுறதுக்கு காரணமாக இருக்குது. சரிங்களா? தமிழகத்தில் வேலைவாய்ப்பு போக்கள், தமிழக தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு போக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, நம்ம நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தப்போ கூட தமிழகத்தில் விவசாயம்தான் அதிகம் பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துச்சு. சரிங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா, விவசாயம் அல்லாத துறைகள் உழைப்பாளர் குழு துறைகளை மாற்றிக்கொள்வதற்கு போதுமான அளவு வேலைவாய்ப்பை உருவாக்கலை. அதனால வந்து மேக்ஸிமம் பேர் வந்து விவசாயத்தை தான் சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்பு வ பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒழுங்கமைக்கப்படாத முறைசாரா துறைகளின் பங்களிப்பாக தான் இருக்குது. அதுக்கடுத்தது இந்த பாக்ஸ் டாபிக், இது என்னென்னா இருவேல்பட்டுவில் வேலைவாய்ப்பு ஒரு களவாய்வு. அதாவது என்னென்னா, வேலைவாய்ப்பு நிறுவனங்களை வந்து தேசிய மற்றும் மாநில அளவில் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் ஒரு கிராமத்தை ஆய்வு செஞ்சு கூட புரிஞ்சிக்கலாம் அப்படின்றது தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்த இருவேல்பட்டு அப்படின்ற கிராமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம்தான். இந்த கிராமத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கும் அதிகமாக அறிஞர்கள் நிறைய பேர் ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஆனால் அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனவர் யாருன்னா நம்ம சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய கில்பர்ட் ஸ்லேட்டர். எந்த ஆண்டு போகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அதனால் இந்த கிராமத்துக்கு வந்து ஸ்லேட்டர் கிராமம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அவர் ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறமேட்டு நிறைய ஆய்வாளர்கள்லாம் அந்த கிராமத்தவர்களோட வேலையை வந்து கணக்காய்வு செஞ்சு நிறைய விவரங்கள்லாம் சேகரித்து வச்சுருக்காங்க. அந்த கிராமத்தோட வளர்ச்சிக்கான காரணம் என்னென்னா பார்த்திங்கன்னா, அங்கே வந்து சமூக பாதுகாப்பு விழிப்புணர்வு பற்றி அரசாங்கம் வந்து மக்களுக்கு ஏற்படுத்தியது தான். அது என்னென்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, மக்களுக்கிடையே ஆரம்ப சுகாதார நலம், பள்ளிகள் பற்றி, பொது விநியோ விநியோகம் அமைப்பு, இதை பற்றியெல்லாம் மக்களுக்கு வந்து வினி விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க. அதனால அந்த கிராமம் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. சரிங்களா? அதாவது எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நூறு குடும்பங்களில் இருபத்தி நாலு குடும்பங்கள் மட்டும்தான் விவசாயம் அல்லாத வேலைகளில் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் அதுவே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அந்த குடும்பங்கள், அதாவது விவசாயம் அல்லாத குடும்பங்களின் எண்ணிக்கை, விவசாயம் அல்லாத வேலையில் இருந்த குடும்பங்களோட எண்ணிக்கை வந்து நாற்பத்தொன்னா உயர்ந்திருக்குது. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று டு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் விவசாயத்தில் வந்து முப்பத்தி நாலு சதவீதத்துலேருந்து இருபத்தி நாலு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதாவது விவசாய கூலிகளாகவும் பயிரிடுவோர்வாகவும் பயிரிடுவோர்வாகவும் இப்படி இந்த குடும்பங்களோட விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு. சரிங்களா? அதுதான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா ஒரு நாட்டோட வேலைவாய்ப்பு வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தை மட்டும் கணக்கெடுக்கிறத பத் கணக்கெடுத்து தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றது இல்லாமல் ஒரு கிராமத்தை கூட கணக்கெடுத்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த பாக்ஸில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த கிராமத்தில் வந்து வேலைவாய்ப்பு விவரங்கள், அதாவது எந்தெந்த சதவீதத்தில் எந்தெந்த வேலை செஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்றது தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது பயிரிடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டில் முப்பத்தி மூணு சதவீதம். விவசாய கூலிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் முப்பத்தி நாலு சதவீதமாக இருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்திங்கன்னா இருபத்தாறு சதவீதமாக குறைஞ்சிருச்சு. அதே விவசாயம் அல்லாத தொழிலாளர்கள் வந்து இருபத்தி நாலு சதவீதம் இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். அதே ரெண்டாயிரத்தி எட்டில் நாற்பத்தேழு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. சரிங்களா? அவ்வளோதான். இது ஒரு டைம் படிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் மேக்ஸிமம் இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லையும் கேட்கல. சப்போஸ் இந்த எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். சரிங்களா? நம்ம எதாக இருந்தாலும் ஒரு டைம் படித்து வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின், அதையும் ஒரு டைம் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், பணியிடத்தை கணக்கிடுவதற்கு டேஸ் வயது வரையிலான வயதை கணக்கிடலாம். அதாவது சொன்னாங்கள்ல, அந்த உழைப்பாளர் குழுவில் எந்த வயசுலேருந்து எந்த வயசு இருக்கிறவங்கள வந்து உழைப்பாளர் குழுவில் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்கள்ல. அதாவது அது என்னன்னா பதினைந்து வயதுலேருந்து அறுபது வயதில் இருக்கிறவங்கள வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பல்வேறு துறைகளில் எந்த இறங்கு வரிசை சரியானது? அதாவது இது எப்படின்னா நம்ம புக்கில் அந்த மூ அதாவது ட்ரையாங்கல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்கல்ல, அதை தான் கேட்டிருக்காங்க. அதில் வந்து இறங்கு வரிசையிலேருந்து சொல்லுவாங்க. இறங்கு வரிசைன்னா என்னென்னா அதிகமான வேலை செய்கிறவங்கலேருந்து குறைவான வேலை செய்கிறவங்கள வரிசையாக நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்த்தோம்னா முதன்மை துறையில் வந்து அதிகம் பேர் வேலை செய்கிறாங்க. அதுக்கடுத்து இரண்டாம் துறை, அதுக்கடுத்தது மூன்றாம் துறை. அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின், பின்வரும் துறைகளில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எதுனா முதன்மை துறை தான் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை. அதுக்கடுத்து பின்வரும் நூற்றில் எது முதன்மை துறை சார்ந்ததல்ல? அதாவது முதன்மை துறைனா நம்ம என்னென்ன பார்த்தோம்? விவசாயம், காடுகள், சுரங்கம், மீன் மீன் வளர்ப்பு. இங்கே வந்து உற்பத்தி வந்து இரண்டாம் துறையை சார்ந்தது. சரிங்களா? அதுக்கடுத்தது பின் வருவனவற்றுள் எது இரண்டாம் துறையை சார்ந்ததல்ல? இரண்டாம் துறையை சார்ந்தது வந்து காடுகள் வந்து இரண்டாம் துறையை சார்ந்ததல்ல. சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னா, மூன்றாம் துறையில் அடங்குவது. மூன்றாம் துறையில் அடங்குவது வந்து போக்குவரத்து, காப்பீடு, வங்கியியல் என்ன அனைத்துமே வரும். சரிங்களா? அதுக்கடுத்தது எந்த துறையில் தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை? தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படாத துறை வந்து தனியார் துறை. அதுக்கடுத்தது பட்டியல் ஒன்று பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அது வேளாண்மை, காடுகள், மீன்பிடிப்பு மற்றும் சுரங்கம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை துறை வரும். உற்பத்தி, மின் உற்பத்தி, எரிவாயு மற்றும் குடிநீர் விநியோகம் வந்து இரண்டாம் துறை. இது வந்து ரெண்டு. அதுக்கடுத்தது வாணிபம், போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு வந்து சார்புத்துறை. அதுக்கடுத்தது குழு பதிவற்ற நிறுவனங்கள் மற்றும் வீட்டு தொழிலகங்கள்னா சார்புத்துறை. அது வந்து நாலு வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்னா ஃபிரோசா துக்ளக். அதுக்கடுத்து டேஸ் துறை பதிவு செய்யப்பட்ட மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறதுனா ஒழுங்கப்பட்ட துறைகள். டேஸ் துறை வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியம் வழங்குகிறதுனா அதுவும் ஒழுங்கப்பட்ட துறை தான். பொருந்தாத ஒன்றை கண்டறிகன்னா வங்கியியல், ரயில்வே, காப்பீடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் வரும். சிறு தொழில் வந்து ஒழுங்கமைக்கப்படாத துறையில் வரும். சரிங்களா? பொதுத்துறை மற்றும் தனியார் துறை என்று எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகிறதுனா நிறுவனங்களின் உரிமையாளர்களை பொறுத்து வகைப்படுத்தப்படுகிறது. பதினாலாவது கொஸ்டின், ஒழுங்கு கூற்று ஏ, ஒழுங்குபடுத்தப்படாத துறையின் பொருளாதார பண்பு என்பது வீட்டினுள் உற்பத்தி நடவ நடவடிக்கை மற்றும் சிறு தொழில் செய்வதாகும். சரிதான். காரணம், இங்கு குறைவான ஊதியமும் மற்றும் வேலைகள் முறையாக வழங்கப்படுவதில்லை. அதுவும் சரிதான். அப்போ கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் சரி, கூற்றுக்கான காரணம் சரி. ஆன்சர் ஆ தான் சரி. சரிங்களா? தொழிலாளர்களை பணியமர்த்துபவர்களாகவும் அவர்கள் பணிக்கான வெகுமதிகளை செலுத்தும் நபர்களாகவும் உள்ளவர்கள் யாருன்னா முதலாளிகள் தான். அதுக்கடுத்தது தமிழ்நாட்டில் டேஸ் துறையில் அதிக நபர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள்னா வேளாண்மை.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் துறையில் வேலைவாய்ப்புகள் நிலையான மற்றும் முறையானவை அல்லனா ஒழுங்கமைக்கப்படாத துறைகள். சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின், பொருளாதார நடவடிக்கைகள் டேஸ் மற்றும் டேஸ் துறைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. பொது மற்றும் தனியார் துறைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. மூணாவது கொஸ்டின், டேஸ் எப்போதும் இந்தியாவின் வளர்ச்சி கொள்கையில் ஒரு முக்கிய உறுப்பாக இடம்பெற்றுள்ளதுன்னா வேலைவாய்ப்பு. அதுக்கடுத்தது நாலாவது கொஸ்டின், வேலைவாய்ப்பு முறை மாற்றத்திற்கான காரணம் என்னென்னா வாழ்க்கை முறை தான் காரணம். அதுக்கடுத்தது இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை. இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை பார்த்திங்கன்னா பல பரி பரிணாமம் கொண்டது. அதுக்கடுத்தது டேஸின் பொருளாதாரம் என்பது நாட்டு மக்களின் உழைப்பு மா நாட்டு மக்களின் எண்ணிக்கை, உழைக்கும் மற்றும் உழைக்கும் திறன் பெற்றவர்களை குறிக்கும். அதாவது உழைப்பாளர் குழு. சரிங்களா? அதுக்கடுத்தது பொதுத்துறை என்பது அரசு நிர்வாகம் செய்யும் நிறுவனம். சரிங்களா? அதுக்கடுத்தது பொதுத்துறைனா சேவை நோக்கம், தனியார் துறைனா லாப நோக்கம், முதன்மைத்துறைனா கூலி வளர்ப்பு, சார்புத்துறைனா வங்கியியல். சரிங்களா? அவ்வளோதான் இந்த பாடத்தில். இதை மட்டும் படித்தோம்னாலே போதும். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். ஃபுல்லாக ஒரு டைம் பாடத்தை படிச்சுக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, ரொம்ப இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.